ஆண்டுதோறும் ஜூலை பதினாறாம் தேதியை உலக பாம்புகள் தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. பாம்புகளை பார்த்தால் அடித்துக் கொள்வதை விட பாம்புகளை பாதுகாக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்த தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இது ஊர்வன வகையை சார்ந்தது. பாம்புக்கு கால்கள் கிடையாது. மொத்தம் மூவாயிரத்தி அறநூறு இனங்கள் இவ்வுலகில் உள்ளது. இதில் சுமார் அறநூறு இனங்களுக்கு மட்டுமே நச்சுத்தன்மை உள்ளது. குறிப்பாக ராஜநாகம், நல்ல பாம்பு, கட்டு விரியன், பவளப்பாம்பு, கண்ணாடி விரியன், சுருட்டை விரியன் போன்றவற்றிற்கு நச்சுகள் அதிகம். இந்தியாவில் மொத்தம் இருநூத்தி முப்பது வகையான பாம்பு இனங்கள் உள்ளன. இதில் ஐம்பது இனங்களுக்கு மட்டுமே நச்சு உள்ளது. பாம்பின் நச்சுகள் மனிதனின் நரம்பு மண்டலத்தை தாக்குகிறது. இரத்தம் உறைவதையும் நிறுத்துகிறது. பாம்பிற்கு இருநூறு முதல் நானூறு முதுகெலும்புகள் உள்ளன. ராஜநாகம் மட்டுமே மற்ற பாம்புகளை உணவாக உண்கிறது. ஆப்பிரிக்காவில் தலையிடமாக கொண்ட கரும்பு மாம்பா இது அதிக நச்சுத்தன்மை வாய்ந்த ஒரு பாம்பு இனமாகும். இது மணிக்கு இருபது கிலோமீட்டர் வேகத்தில் ஊர்ந்து செல்லக்கூடியது. ஒரு கடியில் நூறு மில்லிகிராம் நஞ்சை உட்செலுத்துகிறது. பொதுவாக மனிதர்களிடம் பத்து மில்லி கொடுத்தாலே மக்கள் இறந்து விடுகின்றனர். ராஜநாகம் ஆசிய பகுதிகளில் வசிக்கிறது. நச்சு பாம்புகளில் உலகின் அதிக நீளமானது இதுவே ஆகும். இது மொத்தம் இருபத்தி ரெண்டு அடி வரை வளரும். Thank you.